நூதன முறையில் முதியவரிடம் திருடிய ரூபாய் பத்து லட்சம் பணத்தை சிசிடிவி உதவியுடன் ஒரு மணி நேரத்தில் மீட்ட வத்தலக்குண்டு போலீசார். மதுரை வாடிப்பட்டியைச் சேர்ந்த பரமசிவம், வயது எண்பத்தி ஏழு. இவர் கோயம்புத்தூரில் உள்ள தனது மகனை பார்த்துவிட்டு திரும்ப ஊருக்கு வந்தபோது வத்தலக்குண்டு பேருந்து நிலையத்தில் இறங்கியவர் அஜீரண கோளாறு காரணமாக ஓய்வு எடுப்பதற்காக அப்பகுதியில் உள்ள தங்கும் விடுதிக்கு செல்ல முற்பட்ட போது உதவி செய்வதாக வந்த மர்ம நபர் உதவி செய்வது போல் பேசி கைப்பையை அபே செய்து விட்டார். அந்த பையில் ரூபாய் பத்து லட்சம் பணம் இருந்தது. இதனால் பதறிப்போன பரமசிவம் வத்தலக்குண்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இதுகுறித்து நிலக்கோட்டை டிஎஸ்பி செந்தில்குமார் உத்தரவின் பேரில் வத்தலக்குண்டு காவல் நிலைய ஆய்வாளர் கௌதமன் தலைமையில் சார்பு ஆய்வாளர் ஷேக் அப்துல்லா மற்றும் காவலர்கள் பேருந்து நிலைய பகுதியில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு மேற்படி சம்பவத்தில் ஈடுபட்ட வத்தலக்குண்டு அருகே உள்ள கிருஷ்ணமூர்த்தி என்பவரின் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த ரூபாய் பத்து லட்சம் பணத்தை சுமார் ஒரு மணி நேரத்திற்குள் மீட்டு முதியவரிடம் ஒப்படைத்தனர். மேலும் இச்சம்பவத்தில் ஈடுபட்டு தப்பி ஓடிய கிருஷ்ணமூர்த்தியை வத்தலக்குண்டு போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.